பரமனின் தேவி வடிவம் பராசக்தியாக ஒரு நாள், பக்தனின் அன்பினை பெரும் வடிவம் பாலாவாக ஒரு நாள், பக்தர்களின் துன்பத்தினை போக்கும் வடிவம் காளியாக ஒரு நாள், படியளக்கும் அன்னையாக பூரணமான வடிவம் அன்னபூரணியாக ஒரு நாள், பரம ஏழைக்கும் கருணை கொள்ளும் வடிவம் காமாட்சியாக ஒரு நாள், படிப்பினை காட்டி அருளும் வடிவம் சரஸ்வதியாக ஒரு நாள், பஞ்சத்தினை போக்கும் வடிவாக மகாலட்சுமி ஒரு நாள், பகலவன் உருவின் வடிவாக காயத்ரி ஒரு நாள், பஞ்சபூதங்களையும் இணைத்து பக்தனுக்கு மனம் இறங்கி பரம்பொருள் கொண்ட வடிவம் Periyava என்ற மொத்த பெரும் வடிவம் எல்லா நாளுமே கொண்டாடுவோம். Periyava சரணம், Periyava சரணம்.
Jaya Jaya Shankara Hara Hara Shankara. Jaya Jaya Shankara Hara Hara Shankara.